அனைவருக்கும் வணக்கம். நான் ராம்குமார், இந்திய சுயராஜ்ய கட்சி தலைவர் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பேசுகிறது எதை பற்றினா மும்மொழிக் கொள்கை. அதாவது திராவிடம் திராவிடம் திராவிடம்னு எவன் கத்திட்டு இருக்கிறானோ அவன் தான் சனாதானத்திற்கும் இந்திக்கும் முட்டு கொடுக்குறான். திராவிடம் என்பது அடிப்படையில் தமிழ் தேசியம்தான். அதிலிருந்து எந்த ஒரு கொள்கைக்கும் திராவிடம் இதுவரைக்கும் சமரசம் செய்து கொள்ளவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து ஆரம்பிக்கப்பட்டதில்லை, இது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய போர். இதை வந்து திராவிட போர் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக கண்டு கொள்ளலாம். இந்திக்கு யார் முட்டு கொடுக்குறானோ அவன்னா சனாதன தர்மத்தை பற்றி பேசுகிறவன் தான், இந்துத்துவாக்கு முட்டு கொடுக்குறவன் தான். மிக முக்கியமாக ஜாதி, உயர் ஜாதி சேர்ந்தவனாக இருக்கின்றான். இதுதான் இங்கே முதல் பிரச்சனையாக இருக்குது. இது மிகப்பெரிய ஒரு விஷயத்திற்கு அடிகோலும் அப்படின்னு நான் எனக்கு படுது, என் மனசுக்கு அப்படி தான் படுது. அதாவது இந்தியாவில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் வந்த மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா ரெண்டு பிரச்சனைங்க. முதல் பிரச்சனை இந்து முஸ்லீம், ரெண்டாவது பிரச்சனை என்னென்னா தமிழ்நாட்டில் இருக்கிற இந்தி திணிப்புக்கு எதிரான போர் தான். இதில் வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு பேர் வந்து இது வரைக்கும் உயிர் தியாகம் செஞ்சுருக்கிறாங்க. இந்த சமயத்தில் இப்படி நிறைய நல்ல விஷயங்கள் வந்து இந்தி திணிப்புக்கு எதிராக தமிழர்கள் போரிட்டுள்ளார்கள் அப்படிங்கிறது தான் வரலாறு. இன்றைக்கி புதுசாக வந்து ஒரு குரூப்பு, ஒரு கும்பல் வந்து கிளம்பியிருக்கு. இந்தி வந்து இந்தியாவில் எந்த மாநிலத்தையும் சேர்ந்ததல்ல. அது வந்து பேசிக்காக ஒரு தழுவல் மொழி, பிராமணியத்தை அடிப்படையாக வந்த மொழி தான். சமஸ்கிருதத்தோட அடிப்படை தழுவல் தழுவல் மொழி தான் இந்திங்கிறது. அதுக்கு வேற எந்த ஒரு வரலாறும் சொல்ல முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு மொழிகள் வந்து அதில் இந்தியில் வந்து கலந்துருக்கு. அதை தழுவி தழுவி வந்த மொழி தான் இந்தி. இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு நானூறு வருஷம் கூட இதோட ஹிஸ்ட்ரிக்கு வந்து கிடையாது. எந்த ஒரு அடிப்படை இலக்கியங்களும் இலக்கணங்களும் இல்லாத ஒரு மொழி தான் இந்தி. பெரும்பாலான மொழிகளை அழித்த மொழி, கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு மொழிகளை இந்தியாவில் இருந்து ஒழிச்சு கட்டின மொழி தான் இந்தி. இப்படி நிறைய பெருமைக்குரிய சில்லறை விஷயங்களை இந்திக்கு அதிக அளவில் நம்ம சொல்லலாம். சரி, இப்போ வருவோம் மும்மொழி கொள்கை. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, மத்திய அரசாங்கம் தாய்மொழி கற்றுக்குங்க, இங்கிலீஷ் கற்றுக்குங்க, இன்னொரு அண்டை மொழிகளையும் கற்றுக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரைட்டு. ஒரு மொழியை மட்டும், தாய்மொழியை தவிர ஒரு மொழியை மட்டும் கற்றுக்கிட்டா பிரச்சனை வராதா? தாய்மொழி தவிர ஒரு மொழிங்கிறது என்ன இருக்குது? இந்தி தான் இருக்குது, வேறு எதுவுமே கிடையாது. அதுதான் அவங்களுடைய முதல் கட்ட சூழ்ச்சி. இந்த இந்தியை வந்து அவங்க உட்புகுத்துறதுக்கு தான் மும்மொழி கொள்கை அப்படிங்கிறத கொண்டாடுறாங்க. அவங்க நார்த் இந்தியாவில் வெறும் இந்தியை மட்டும்தான் கற்றுக்கிறாங்க. ரெண்டே ரெண்டு இருமொழி கொள்கை தான் இருமொழி கொள்கை தான் அவங்க வந்து இன்னைக்கு வரைக்கும் அதை வந்து ஆஸ் it is ஒரு யூஸ்வலாக அவங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்மளை மும்மொழி கொள்கை கற்றுக்க கற்றுக்க சொல்கிறாங்க. எங்கள் சதர்ன் சைடு சதர்ன் சைடில் மும்மொழி கொள்கை தான் கற்றுக்க சொல்கிறாங்க. எப்படி? ஆந்திரா, கேரளா, ஒடிசா, கர்நாடகா, தெலுங்கானா, இந்த சதர்ன் சைடு எல்லாத்தையும் அவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஃபோக்கஸ் பண்ணுறது ஹிந்தி தான். இந்த ஹிந்தியில் மிகப்பெரிய வியாபார தந்திரம் வந்து இருக்குது. அது என்னன்னா, இங்கே ஹிந்தி இல்லாமல் அவனுங்களால என்ட்ரி ஆக முடியலை. சினி ஃபீல்டுலேயும் முழுக்க முழுக்க ஹிந்தி கிடையாது. சதர்ன் சைடில் எந்த ஒரு பிஸ்னஸ்லையும் சதர்ன் சைடில் மெயினாக வந்து ஹிந்தி கிடையாது. மிக முக்கியமாக தமிழ்நாட்டில் சுத்தமாக ஹிந்தி கிடையாது. அதனால் அவங்களால பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு இங்கே வந்து என்ட்ரி ஆக முடியல. அதை வந்து அந்த இந் இந்தியை வந்து அவங்க என்ட்ரி பண்ணிட்டாங்கன்னா, உள்ளே வந்துருச்சுன்னா அவங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஈஸி, சினி ஃபீல்டில் உள்ள நுழையிறதுக்கு ஈஸி, கோடி கோடியாக அவங்களால ஈஸியாக சம்பாதிக்க முடியும். இதுதான் அவங்களுடைய அடிப்படை வியாபார பொருளாதார கொள்கை வந்து இந்தி திணிப்பு ஒன்றாச்சா. ரெண்டாவது, இன்னைக்கு வேலை வாய்ப்பில் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பேர் வந்து இன்னைக்கு தொண்ணூறுல தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் இந்திக்காரனுங்க உள்ளே பூந்துட்டாங்க. தமிழ் ஆளுகளுக்கு சுத்தமாக இங்கே வேலை இல்லை. இதுதான் உண்மை. ஆனால் என்ன சொல்கிறானுங்க இங்கே இருக்கிறவனுங்க, அவங்க வந்து சம்பளம் வந்து கம்மியாக வாங்கிக்கிறாங்க, லீவ் போட மாட்டேங்கிறாங்க. இங்கே இருக்கிற தொழிலதிபர்கள் இதை தான் சொல்கிறானுங்க. நமக்கு அடிப்படை தார்மீக உரிமை, அடிப்படை வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம பார்க்க வேணாமா? வெறும் இவங்களுக்கு அடிமை சிந்தனையாக இருந்து சம்பாதிச்சு கொடுத்துட்டா போதுமா இங்கே இருக்கிற பிஸ்னஸ் மேன்களுக்கு? இதை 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 எதிர்த்து கேட்டதுனால தான் முழுக்க முழுக்க இன்னைக்கு இந்திக்காரனுங்க உள்ளே வந்துட்டானுங்க வேலையில். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்னன்னா, கலாச்சார தாக்குதல்கள் பயங்கரமாக இருக்கும். முதல்ல மூணாவது மொழியை படிக்க சொல்லுவானுங்க. அந்த மூணாவது மொழி பெரும்பாலான பேர் நம்ம தேர்ந்தெடுக்கிறது என்னன்னு கேட்டால் ஹிந்தி தான். இந்தியை தேர்ந்தெடுக்கும் போது அப்படியே படிப்படியாக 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 ஜாதிய சிந்தனை வந்து கடைசியில் சமஸ்கிருதத்தில் வந்து நிற்பாங்க. சான்ஸ்கிரிட்டை படிக்க சொல்லுவானுங்க. கடைசியில் இந்தியை தமிழ்நாட்டு மொழியாக மாற்றுவார்கள். இந்தி இங்கே முழுக்க முழுக்க ஆட்சி மொழியாக ஆக்கப்படும். இதுதான் உண்மை. இது வந்து சாதாரணமாக ஆரம்பிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இது மிகப்பெரிய பிரச்சனையை கண்டிப்பாக உண்டு பண்ணும். வெறும் இந்தி மட்டும் படித்தால் அறிவு வளராதுங்க. இதுதான் உண்மை. தாய்மொழி தமிழை விட மிகச்சிறந்த அறிவார்ந்த மொழி வந்து எனக்கு தெரிஞ்சு எதுவும் கிடையாது. ஒன்று நல்லா சொல்கிறேன், புரிஞ்சுக்கங்க. ஒரு மனிதன் தாய்மொழி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தவிர வேறு எந்த விதத்துலையும் அவனோட சிந்தனை ஓட்டம் மிக நேராக இருக்காது, தெளிவாக இருக்காது, சிந்தனையோடு அறிவார்ந்து இருக்காது. இதுதான் அடிப்படை உண்மை. நம்ம இங்கிலீஷ் கற்றுக்கிறோம். ஏன் கற்றுக்கிறோம்னா, இங்கிலீஷ் வந்து உலகார்ந்த மொழி, புதுசு புதுசாக வந்துட்டே இருக்குது. டெக்னாலஜி வந்து புதுசு புதுசாக வந்துருக்குது. பொதுவாக நான் கேட்குறேங்க, இந்தி கற்றுக்கிறனால நமக்கு என்ன யூசேஜ் இருக்குன்னு கேட்டால் ஒன்றுமே கிடையாதுங்க. இதுதான் உண்மை. கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலமாக நாமளே சுய ஒரு சுயம்பு மாதிரி நாமளே வளர்ந்து உருவாகி ஆளாகி நிற்கிறோம். முதல் நிலை மாநிலமாக நாம் நிற்கின்றோம். இதுக்கு காரணம் என்னன்னா நம்மளுடைய சொந்த உழைப்பு, சொந்த சிந்தனை. இதுக்கு அரசாங்கம் பல்வேறு தமிழ் சார்ந்த, தமிழ்நாடு சார்ந்த திட்டங்கள் வந்து இந்த திராவிட அரசாங்கம் வந்து எடுத்துள்ளது. இது வந்து யாராலையும் மறுக்க முடியாத உண்மை. நீங்க உத்தரப்பிரதேச பக்கம் போய் பாருங்க, தமிழ்நாடு பக்கம் வந்து பாருங்க, இதுல எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரியும். இந்தி சார்பில் ஏதாவது ஒரு கண்டுபிடிப்பு இருக்கா சொல்லுங்க. ஒரு கண்டுபிடிப்பு, ஜட்டியிலேருந்து செல்போன் வரைக்கும் முழுக்க முழுக்க இங்கிலீஷ்காரன் தான் கண்டுபிடிச்சான். கலாச்சாரம் அவனு தான், படிப்பும் அவனு தான், பண்பாடும் அவனு தான், இந்த டைவர்ஸும் அவனு தான், மேரேஜ் லைஃபும் வந்து அவனை பார்த்து தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது எப்படிங்க இங்கிலீஷை வந்து நம்ம ஏன் வேண்டாம்னு சொல்ல முடியும்? இந்தி இங்கிலீஷு நமக்கு அடிப்படை தேவைங்க, கட்டாயமாக இருக்கணும். அது இருந்து தான் வளர்ச்சி, லாபம். இங்கிலீஷ் வந்து வியாபாரம், லாபம். இந்தி வந்து நட்டம்ங்க. இதுதான் உண்மை. இந்திய நான் வேணாம்னு சொல்லலை. இந்தி மொழி தேவையா அப்படிங்கிறதா என்னுடைய முதல் கேள்வி. இங்கே தேவையா? தமிழ்நாட்டுக்கு தேவையா? அடிப்படையில் யோசிச்சு பாருங்க. அதாவது நீங்கள் ஒரு நீங்கள் ஒரு கேரளாவுக்கு போய் செட்டில் ஆக போகிறீங்க, நீங்கள் ஒரு குஜராத்துக்கு போய் செட்டில் ஆக போகிறீங்க, நீங்கள் ஒரு உத்தரகாண்டில் போய் செட்டில் ஆக போகிறீங்க, நீங்கள் ஒரு தெலுங்கானாவில் போய் செட்டில் ஆக போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மொழியை நீங்கள் கட்டாயமாக கட்டாயமாக கற்றுக்கணும். அப்படி கற்றுக்கிட்டா உங்களுக்கு ஒரு லாபம் இருக்குது. அதை அப்போது எப்போ எப்போ போகிறீங்களோ, எப்போ போய் நீங்கள் செட்டில் ஆக போகிறீங்களோ, எப்போ போய் நீங்கள் வந்து ஃபாரினில் போய் செட்டில் ஆகிற மாதிரி ஒவ்வொருத்தனும் ஜெர்மனில் போகிறான், சவுதி அரேபியா போகிறான், ஃபின்லாண்டு போகிறான், யூஎஸ்ஏ போகிறான், யூகே போகிறான். எங்கே போய் அவங்க செட்டில் ஆகிறாங்களோ அங்கே போய் அப்பப்போ அந்தந்த மொழியை வந்து கற்றுக்க வேண்டியதான். ரெண்டே மாதம் மூணே மாதம் அதிகபட்சம் அதை கற்றுக்கிட்டு போனாங்க. அந்த மாதிரி கற்றுக்கிறதுல என்ன இருக்குது? ஒன்றும் தப்பு இல்லை, அதை கற்றுக்க போகிறாங்க, அதை கற்றுக்கிட்டோம். இப்போ என்னங்க தேவை இருக்குது? இந்திக்கு அடிப்படை தேவை என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது. அவனுடைய பாஷையை நம்ம மேலே திணிக்கிறான், இதுதான் உண்மை. அவன் இங்கே வாடுறதுக்கு வந்து இங்கே நம்ம மேலே திணிக்கிறான், இதுதான் அடிப்படை உண்மை. இதை இங்கே இருக்கிற முட்டாளுங்க சனாதனவாதிகள் இதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, தெரிஞ்சிருக்காங்க. ஆனாலும் அவனுக்கு தேவை என்னன்னா மத வெறி, மத வெறி, மத இந்துத்துவா அப்படிங்கிற மத வெறியினாலதான் அவன் இங்க இந்தியை திணிக்கிறதுக்கு இவன் இங்க முட்டு கொடுக்குறான். இதுதான் காரணம், வேற எந்த ஒரு ஒரு மயிறு காரணமும் கிடையாதுங்க. இன்னைக்கு இருக்கிற ஆளுநர் ஆர் என் ரவியும் இதைத்தான் பேசியிருக்காப்ல. வேலை வாய்ப்பு இந்தியினால பறிபோய் கொண்டிருக்கிறது தமிழகத்திற்கு அப்படின்னு. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நீங்க திணிக்காத, மாநிலத்திற்கு தனியாக இடஒதுக்கீடு அப்படிங்கிறதை உருவாக்குங்க. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் மத்திய அரசாங்கம் இடஒதுக்கீடு, மாநில அரசாங்கத்தில் வேலையில் இடஒதுக்கீடு கொண்டாங்க. கொண்டு வரும்போது ஏன் அப்புறம் ஏன் வந்து பறிபோகுது? ஒவ்வொரு மாநிலத்தோட உரிமைகள் ஏன் பறிபோகுது?
அடிப்படை காரணம் இருக்கு இல்லையா? இனிமேல் இந்த மாதிரி திருட்டுத்தனமான வேலையை விட்டுட்டு இருமொழி கொள்கை என்பது போதுமானது. நமக்கு தேவையே இல்லை. அவங்கவுங்களுக்கு தேவையா அவங்கவுங்க படிச்சுட்டு போகிறாங்க. தனியார் என்ன சொல்கிறாங்க, பெரும்பாலான பேர் என்ன சொல்கிறாங்க, தனியார் பள்ளியில் சிபிஎஸ்சி ஸ்கூலில் வந்து ஹிந்தி இருக்குது, எல்லா இடத்துலையும் கட்டுப்பிடிக்கிறாங்க, அதை அரசியல்வாதிகள் பெரும்பாலான அரசியல்வாதிகளை வச்சு நடத்துகிறாங்க அப்படிங்கிறது. அது வந்து வியாபாரத்துக்காக, மற்றபடி வேற எந்த ஒரு பொதுநல சேவையும் பொதுநல வேகமும் இல்லை. இங்கே இருக்கிற கேந்திரியா வித்யாலயில தமிழ் இல்லைங்க. என்ன அநியாயம் பாருங்க. சொந்த மாநில மக்கள் வந்து தமிழ் படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்தியில கட்டாயம் பாடமாக இருக்கின்றது கேந்திரிய வித்யாலயில. சர்வோதயா பள்ளியும் அவங்களுடைய நோக்கமும் அதுதான். பொதுவாக ஒரு விஷயம் சொல்கிறாங்க, இன்னைக்கு நவோதயா பள்ளிகள் இந்தியா இந்தியாவில் இருக்குது, ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்ல. தமிழ்நாட்டில் அதை கொண்டாடணுன்றாங்க. பைத்தியக்காரனாக இருக்கிறானுங்க. இங்கே இருக்கிற பள்ளிகளை வந்து டெவலப்மெண்ட் பண்ணுங்க, ஃபண்டு கொடுங்க. மாநில அரசாங்கம் ஃபண்டு இல்லாமல் தவிக்குது இல்லை, அப்போ இங்கே இருக்கிற பள்ளிகளுக்கு நவோதயா பள்ளிகள் சார்பில் வந்து ஃபண்டு கொடுக்கலாமே, தாராளமாக வந்து அதோடைய எப்படி சொல்றது பள்ளியின் நிலை உயர்த்தலாமே, அவங்களுடைய எஜுகேஷனை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணலாமே. புதுசாக எதுக்கு பத்து பள்ளிகள்? இங்கே கிட்ட குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தி ஆயிரம் பள்ளிகள் அது கண்டிப்பாக இருக்கும். இந்த பள்ளிகள் எல்லாத்தையும் வந்து டெவலப்மெண்ட் பண்ணலாமே தாராளமாக. இதனால் வந்து என்ன சொல்றது, அரசியல் திருட்டுத்தனம் தான் ஒழிய ஒழிய அரசியல் திருட்டுத்தனம் தான் ஒழிய மற்றபடி மும்மொழி கொள்கையால் எந்த ஒரு முன்னேற்றமும் ஏற்படாது. கண்டிப்பாக இது ஒரு இந்தி திணிப்பாக மட்டும்தான் இருக்குமே ஒழிய சூழ்ச்சிகளாக இருக்குது சூழ்ச்சிகளாக இருக்கின்றது அப்படிங்கிறத என்னால் ஆணித்தரமாக சொல்ல முடியும். எனவே இருமொழி கொள்கையை நாம் இன்னும் கெட்டியாக பிடித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.